Madhan bob எங்களெல்லாம் விட்டு போனதுக்கு அஹ், நாங்கள்லாம் ரொம்ப வருத்தப்படுறோம். ஆனால் அவரை பற்றி ரீகலெக்ட் பண்ணி பேசும்போது அவர் பண்ண நகைச்சுவை தான் ஞாபகம் வருது, சிரிக்கக்கூட முடியல. ஆஹ், அவர் எல்லோருக்கும் நல்ல நண்பராக இருந்தார். அவர் யாருக்கு ஒரு தீங்கும் இழைச்சதா யா எந்த ஒரு செய்தியும் அது மாதிரி இல்லை. ரொம்ப நல்ல இசை ஞானி. எனக்கு பர்சனலாக அவரோட எல்லாம் நான் பாட ட்ரை பண்ண முடியலன்னும் போது எவ்வளோ எளிமையாக பாடலான்றதை வந்து அவர் ஒரு நாள் ஃபுல்லாக அவுட்டோரில் உட்காந்து எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. பட் அப்போவும் என்னால் பாட முடியல. இது ஒண்டர்ஃபுல் பர்சன். அவருடைய சிரிப்பு இன்னும் என் காதில் ரீங்காரமாக இறஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்குது. ஸோ ஒரு நல்ல உழைப்பாளி எங்கள் சங்கத்தில் ஓடி ஆடி வேலை செய்வார். ஆமாம், எல்லா மீட்டிங்க்கும் வந்துடுவார். அவரும் சங்கத்துக்கு எதிராக ஒரு கச்சேரி ஒரு மியூசிக் பண்ணி ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சாரு. பட் அது ஃபினிஷ் ஆகாமல் போயிடுது. ஸோ தென்னிந்திய நடிகர் சங்கம் அவருடைய குடும்பத்தாருக்கும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் சக நடிகர்களுக்கும் தன்னுடைய ஆழ்ந்த அனுதாபத்தை தெரிவித்துக் கொள்கிறது. நன்றி.
Taste Daily. Taste the Daily.